DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் இலங்கை வானொலியிலிருந்து ஒளிபரப்பான ஒரு அற்புதமான செய்தியை அவங்க வாயிலேயே சொல்ல கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிக்சரைஸ் பண்ணி கொஞ்சம் மியூசிக் சேர்த்து உங்களுக்கு படைக்கிறேன். இது ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிற அப்பாக்களுக்கு சமர்ப்பணம்.
நேரம் 1:16. இசை கலந்த சஞ்சிகை நிகழ்ச்சி முத்துவிதானம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிள்ளைகளுக்கு தாய் தந்தை இருவருமே கண்கண்ட தெய்வங்கள் என்று சொல்வார்கள். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பது ஆன்றோர் வாக்கு. இருந்தாலும் தாயை பற்றி பெரிய அளவில் பேசப்படுவது அனைத்து விஷயங்களிலும், அதாவது கவிதைகளாகட்டும் பாடல்களாகட்டும், தாயை பற்றி ஏராளமான பாடல்களும் கவிதைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இருந்தாலும் இந்த தந்தையை பற்றி கவனிப்பது கொஞ்சம் குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும் பொதுவாக பார்க்கும்போது. ஆனால் இந்த தந்தையை பற்றி கவனிக்கவில்லையே என்று தந்தைமார் கவலைப்படுவதில்லை என்றொரு வித்தியாசமான தகவல் இங்கே வந்திருக்கிறது. அதாவது அப்பாவிற்கு அழத் தெரியாது என்றொரு தகவல். குடும்பத்திற்காக மாடாய் உழைத்த போதும், பிள்ளைகளின் பசியாற்ற ஓடாய் தேய்ந்த போதும், என்னடா வாழ்க்கை இது என்று ஒரு நாளும் அந்த தந்தை அழுதிருக்கவே மாட்டார். மனைவியை நெஞ்சில் சுமந்து, பிள்ளைகளை தோளில் சுமந்து, குடும்ப பொறுப்புகளை தலையில் சுமந்து போகும் வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்ற போதும், தான் கலங்கினால் குடும்பம் உடைந்துவிடும் என கல்லாய் நின்றவர். ஆனால் நாம் எல்லோரும் அவரை கல்லென்றே நினைத்து விட்டோம். பொதுவாக அம்மாவிடமே பிள்ளைகள் ஒட்டிக்கொள்ளும். அம்மாவிடம் ஒட்டிக்கொள்வோம், அப்பாவிடம் எட்டி நிற்போம். முகம் கொடுத்து பேசிய வார்த்தைகள் சொற்பம், மிக மிக சொற்பம். ஆனால் தோல்வியில் துவளும் போது பிடித்து கொள்ள அப்பாவின் கைகளைத்தான் முதலில் தேடுவோம். இது யதார்த்தம், உலக யதார்த்தம். நம்மை அள்ளி அணைத்து முத்தமிட்டதில்லை என்றாலும் தள்ளி நின்று உணர்ச்சி வெள்ளத்தில் ததும்பும் ஜீவன்தான் அந்த அப்பா என்ற ஜீவன். நாம் உண்ணும் சோறும் உடுத்தும் உடையும் படித்த படிப்பும் அப்பாவின் வேர்வையில்தான் என்று ஒரு நாளும் அந்த தந்தை சொல்லிக் காட்டியதே இல்லை. நேரில் நம்மிடம் 4 வார்த்தை கூட பேசாதவர். ஆனால் ஊர் முழுக்க நம்மை பற்றித்தான், அதாவது பிள்ளைகளை பற்றித்தான் பெருமையாக பேசித் திரிவார் தந்தை. அம்மாவின் பாசத்தை அங்கலாய்க்கும் நாம் அப்பாவின் பாசத்தை உணரக்கூட இல்லையோ என்று தோன்றுகிறது.
நமக்கு மீசை முளைத்தால், அதாவது ஆண்களுக்கு அப்பா குதூகலிப்பார். தோளுக்கு மேல் வளர்ந்துவிட்டால் அவரே உயரமானதாக உணர்வார். வாழ்க்கையில் நம்மை முன்னே நடக்கவிட்டு பின்னே நின்று பெருமிதத்துடன் ரசிப்பார். நமது வாழ்க்கையின் பின்னால் அப்பா எப்போதுமே இருப்பார். அப்பாவிற்கு பாசத்தை வெளிப்படுத்த தெரியாது. அப்பாவிற்கு கொஞ்ச தெரியாது. அப்பாவிற்கு போலியாய் இருக்க தெரியாது. அப்பாவிற்கு தனது கஷ்டத்தை வெளிக்காட்ட தெரியாது. அப்பாவிற்கு தனக்காக எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ளவும் தெரியாது. அவருக்கு அளவும் தெரியாது. வளர்த்த கடா மார்பில் பாய்ந்த போதும், ஒருவேளை சோற்றுக்காக மருமகளுக்கு வேலைக்காரனாய் மாறிப்போன போதும், முதியோர் இல்லத்திற்கு தூக்கி வீசப்பட்ட போதும் அப்பா அழுதவர் இல்லை. நமது சந்தோஷத்திற்காகவே எதையும் தாங்கும் ஆன்மாதான் இந்த அப்பா. பாசமோ மன்னிப்போ அழுகையோ உணர்வுகளை அவரிடம் உடனேயே வெளிப்படுத்தி விடுங்கள் இனியாவது. ஒருவேளை உங்கள் நண்பனின் அப்பாவுடைய மரணமோ அல்லது உங்கள் அப்பா வயதுடைய யாரோ ஒருவரின் மரணமோ உங்களை புரட்டி போட்டு அவர் பாசம் புரிந்து நீங்கள் அப்பாவை தேடி ஓடி வரும் போது வீட்டில் அப்பா சிரித்துக் கொண்டிருக்கலாம். எங்கே? புகைப்படத்தில். பாவம், அவருக்குத்தான் அழவே தெரியாதே. எனவே தந்தைமாரை இருக்கும் போதே கவனிக்க வேண்டும் என்பதே இந்த தகவல் நமக்கு விளக்கி நிற்கிறது.
அப்பானா உழைப்பு, பண்பு, பாசம், பரிவு, அன்பு. அப்பானா அப்பாதான்.
இந்த செல்போன் ஸ்டாண்ட் உங்கள் ஆஃபீஸ் டேபிளில் வைத்தா பார்க்க அழகாக இருக்கும். பவுடர் கோட்டிங் ஃபினிஷிங் கொடுக்குறோம். அடியில் ரப்பர் புஷ் ஒட்டி இருக்கிறதால டேபிளில் கிரிப்பாக உட்காந்துரும். செல்ஃபோனை மறதியாக வேறு இடத்துல வச்சுட்டு தேடாமல் இருக்க ஃபோன் ஸ்டாண்டு மேலே வைத்து பயன்படுத்தலாம். இந்த ஃபோன் ஸ்டாண்ட் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நினைவு பரிசாக கொடுக்கலாம். 100 பீஸ்களுக்கு மேலே ஆர்டர் கொடுத்தா உங்கள் விளம்பரத்தை நாங்கள் ஸ்டிக்கரில் போட்டு தருகிறோம். இதன் அறிமுக விலை ஒரு மாதத்திற்கு மட்டும் 100 பீஸ் கொடுக்கிறவங்களுக்கு ஒரு பீஸின் விலை ரூபாய் 100. எங்கள் கம்பெனிக்கு டீலர்கள் தேவைப்படுகிறார்கள். தொடர்புக்கு தீபம் இண்டஸ்ட்ரீஸ், சிட்கோ போஸ்ட், கோயம்புத்தூர் 21. தொலைபேசி எண் 9894787369, 9677787369.